சொன்னால் வருத்தப்படுவீங்களா? ஏற்கனவே ஒரு இடத்துல போய் பார்த்து கேட்டிங்களா விவரம்? என்ன சொன்னாங்க?
பார்த்துட்டு வழி விட்டு எல்லாம் போய் சாமி கும்பிட போனால் அங்கே வந்து தடுக்கிறாங்க.
போலீஸ் கேஸ் நடக்கும்.
இல்லை,
நான் நடக்கும்னு சொல்லுதேன், நடந்திருக்குன்னு நான் சொல்லலை. நடக்கும். நடக்கும் பொழுது சில அடிபிடிகள் நடக்கும். அந்த சாமியை கும்பிட முடியாத அளவுக்கு மூன்று பிரிவாக ஒருமைப்பட்டவர்கள் முப்பெரும் பிரிவாக இருப்பார்கள். அதில் ஒரு பிரிவை சார்ந்த ஒருவனுடைய நட்பு உங்களை ஏற்கும், பாக்கி உள்ளவங்க உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க. இதுக்கு மாந்திரிகம் செய்வனைகள் ஒரு காரணம். சாமி எந்த சாமியும் ஆடும் வாய் திறந்து விளக்கம் சொல்லாது, சொன்னால் நடக்காது. வாய் திறந்து சொல்லும், சொன்னால் நடக்காது. சும்மா உணர்ச்சி வந்து ஆ ஆன்னு கத்தும், விஷயம் வராது. இது பூரா உங்கள் கோயிலுடைய நிலைமை, புரியுதா? ஆனால் இதை வந்து சரி பண்ணி ஒற்றுமையாக்கி எல்லாரும் ஒன்று போல கும்பிடுறதுக்கு வேணுமா, இல்லாட்ட நீங்கள் மட்டும் கும்பிடுறதுக்கு உரிமை வேணுமா?
எல்லாரும் ஒன்றா,
இந்த நியாயம் இருந்தால் என்னையை பார்த்தது நியாயம். நீங்கள் மட்டும்தான் கும்பிடணும் இருந்தால் நீங்கள் இப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம், பிரச்சனையே கிடையாது.
எல்லாரும் ஒன்று, எல்லாரும் ஒன்று, எல்லாரும் ஒன்று.
கால் வந்துட்டு வாங்க, எல்லாரையும் ஒற்றுமையாக்குதேன். என்னப்பா யார் வழிகாட்டுதா? முதல்ல பெரிய கற்பனை வழிகாட்ட வைக்கிறேன் வாங்க. உங்கள் இருளப்ப சாமி திசை திரும்பி போயிட்டார், பக்கத்தில் வாங்கப்பா. பக்கத்து இன்னொரு ஏரியாவில் சங்கிலி கருப்பசாமி ஒரு சாமி இருக்காரா? இன்னொரு ஏரியாவில், உங்கள் ஏரியாவுக்குள்ள இல்லை.
அந்த ஏரியா புதுசு எங்களுக்கு. நாங்கள் முன்னோர்கள் கும்பிடலாம், நாங்கள் இப்போ தான் புதுசாக போயிருக்கோம் இங்கே.
ஒரு மாலை, வெற்றி மாலை செஞ்சவன் உங்களுடைய உரிமைப்பட்டவன் தான். உங்கள் எல்லாரையும் அடக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த சக்தியை நிறுத்தி தெய்வ சக்தியை உங்களுக்கு கூட்டி ஒற்றுமையாக்கி தரேன், சரியா? வாய் திறந்து சொல்லம்மா. அம்மன் சாமி ஆடுறவங்க யாருப்பா?
வீட்டுக்காரர்.
வழியை நல்ல கேளம்மா. என்ன என்ன பாட்டுப்பா? என்ன அம்மன்? அழகுநாச்சி அம்மன். முன்னோர்கள் வணங்கிய தெய்வம். அந்த தெய்வம் வழிகாட்டியாச்சுன்னா எல்லாமே சரியாயிரும். கண்ணமுடே கருப்பசாமிக்கு இந்த வெற்றியாக்கி தரேன். இப்படி ஜெயிச்சு வாங்கப்பா.
தம்பி இங்கே வா. உன் உள்ளத்தில் விதவிதமான சிந்தனைகளும் விதவிதமான கற்பனைகளும் தோன்றும். ஆனால் அத்தனையும் இந்த வழிபாட்டுக்கும் இந்த தெய்வீக நிலைக்கும் மாறுபட்டதாகவே இருக்கும். அதனால் உன்னுடைய மனதை தெளிவுபடுத்தி ஒருநிலைப்பட்டு தியானம் இருந்து நீ பழகி ஒரு முடிவுக்கு வா. நீ காட்டுற வழியில் இவங்க பின்னால் போனாங்கன்னு சொன்னால் சமுதாயம் பகையாய் மாறும், அதுக்கு வழி கிடைக்காது. அதனால் நான் காட்டுற வழியில் எல்லாரும் ஒன்று போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 3 வெள்ளிக்கிழமைக்கு விரதம் இருந்த மாதிரி மனசை அடக்குங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க. 4வது வெள்ளிக்கிழமைக்குள் கூட சமூகம் ஒருங்கிணைந்து வரும். வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமிக்கு இந்தாப்பா, நல்லா இருங்க. யாருப்பா பார் வச்சுருக்கா? எனக்கு பாட்டில் கொண்டு வந்து தந்தானா? வா, புண்ணியமாக இருப்பா. கால் வந்துட்டு வா. நீ பார் வச்சுருக்கியாடா?
ஆமாம், காம்பினேஷன்.
2 பேரும் சேர்ந்து தான் நடத்துவீங்களா? கால் வந்துட்டு வாங்க. இவனும் உண்டா? 3 பேரும் உண்டா?
உண்டு.
வாங்க. எந்த ஒரு சேர்ந்து வச்சுருக்கேன், தனியாக வச்சுருக்கேன்? தனியாக வச்சுருக்கேன். அடுத்து கூப்பிட்றேன். சரக்கு நீ எனக்கு கொண்டு வந்தியா? என்னப்பா பிள்ளை நீ எல்லாம் நீ கொண்டு வந்தியாடா? செலெக்ஷன் பண்ணி சரக்கு கொண்டு வந்தியோ? நிறைய பணங்கள் இப்போ நஷ்டமாயிருக்குடா. சில பேர்களுக்கு கொடுத்து முடியலை, கடன்கள் இருக்குது. மனவேதனையை தீர்த்து இதே தொழிலை வளமாக்கி இன்னும் கொஞ்சம் இடத்தை விசாலப்படுத்தி வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
நல்லா தொழிலை வெற்றியாகி கொடுக்கணும், குடும்பம் குட்டி நல்லா இருக்கணும் எல்லாம்.
ஆக்கி தரேன். இன்னும் ஒரு தொழிலும் ஆரம்பிக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன்.
சரியா?
கோடி பணம் சம்பாத்தியம் செய்வாய். 4 மாடி வீடுகளையும் கட்டுவாய். ஜெயிச்சு வா. உனக்கு என்னடா வேணும்?
குழப்பத்தில் மெட்ராஸ் பக்கம் போகலாமா இல்லை ஊரில்?
நீ சென்னைக்கு தான் போகணும். வடக்கே சென்றவன் வாழ்ந்து தெளிவான். சென்று வா. வண்டியை வச்சு நல்லா ஓட்டு, இன்னொரு வண்டி வரும்.
சரி
புரிஞ்சுக்காடா, மனசை தெளிவுபடுத்து.
சரி
உனக்கு எதுவும் புரியுதா? இந்தா நல்லாரு, ஜெயிச்சு வா. உன் கடனை தீர்த்து தரேன். பகவான் நல்லா இருக்கும். போயிட்டு வாங்க. ஒரு பொம்பளையால் இடைஞ்சிருவான், அதுக்கு தான் இப்படி சொன்னேன். உன் மனசை பக்குவப்படுத்து. போயிட்டு வாங்க, வெற்றி அடைஞ்சு வாங்க. கருப்பசாமிக்கு வாப்பா. ஏய் விழுந்துடாத, ஏன்டா அப்படியெல்லாம் விழுத? சரி சரி, சாப்பிட்டு போங்க, சாப்பிடாம போகக்கூடாது.
சரி.
உட்காருங்க. என்னடா தம்பி, யாருக்கு கேட்க?
அங்கே இல்லைங்க, நான் சாமி சொல்லட்டும்.
உனக்கா யாருக்கு? ஆ, யாரை பற்றி? கால் வந்துட்டு வா.
பூ போலே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. என்ன வேணும்?
கஷ்டமாக கடன்பட்டுட்டேன். வீடு கட்டி வீடு நின்று போச்சு.
அப்படியா? மனைவி எங்கே இருக்கா?
மனைவி வீட்டில் இருக்காங்க, உடல்நல சரியில்லை.
கால் வந்துட்டு வா. கண்ணே கண்ணின் மணி நீயே வா. உன் மனைவியுடைய நேர காலங்கள் சரி கிடையாதுப்பா. இருந்தால் எந்திக்க முடியாது, படுத்தா முதுகெல்லாம் வலி எடுக்கும். இப்போதைக்கு காலத்தின் சூழ்நிலை சரியில்லை. வீட்டுக்குள்ளே எதுவும் கோளாறு இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் உன் மனசுக்குள்ளே இருக்குது. கோளாறு இருக்குது என்பது உண்மைதான். அந்த இடத்துல முனியம் பார்வை இருக்குது.
ஆமாம்,
அந்த பார்வையினுடைய சக்தியினுடைய வைப்ரேஷன் உன் குடும்பத்தை வாழ விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கு. இதனால் இப்போ பொல்லாத கடன்பட்டு இந்த வீட்டை விட்டுட்டு வேறு எங்கேயாவது போய் குடியிருந்து வாழ்ந்துக்கிடுவோமே அப்படிங்கிற எண்ணம் தோன்றுச்சு. அதுக்கும் முடியலை,
புதுசாக ஒன்று கட்டி நிற்கிது, அது அப்படியே நிற்கிது.
அதுக்கும் முடியலை. அதுக்கு அடுத்து ஒரு வீட்டை வளர்ச்சி பெறணும்னு நினைக்கிற.
ம்.
சாய், என்ன அங்கே பன்றியெல்லாம் வருது? கால் வந்துட்டு வா. மூதேவி மூதேவி மூதேவி, நிறைய மூதேவியாக கிடக்குவான் வீட்டுக்குள்ளே.
இப்போ இருக்க வீட்டுக்குள்ளேயே கட்டுற வீட்டுக்குள்ளேயே.
ரெண்டு வீட்லேயும் இருக்குது.
சரி சரி சரி.
ரெண்டையும் மாற்றி தாரேன், வளர்ச்சி ஆக்கி தரேன். இன்னொரு இடத்துல கடன் கேட்டிருக்க, வாங்கி தரேன். கடனை தீர்த்துக்கா போ. கால் வந்துட்டு வாடா தம்பி. எண்ணிலாரும் தவத்தோனி எம்பிய சொல். வாப்பா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும், கேட்டால் பதில் சொல்லு. செல்லலாம் ஆஃப் பண்ணு. சாதகம் போய் எங்கேயும் கேட்டியா?
இல்லைங்க, ஒரு வருஷம் ஆச்சு.
என்ன சொன்னாங்க?
நேரம் சரியில்லைங்க.
அதான் எண்ணிலாரும் தவத்தோனி எம்பிய சொல் மருமத்தில் எரிவேல் பாய்ந்து. அவங்க சொன்ன வார்த்தை இதுவரை உன் நெஞ்சுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போமாவது அந்த நேரகாலம் விலை இருக்கா? கடவுளால் கிரகங்களை நீக்க முடியாதா? முடியும். கருப்பசாமி எதையும் செஞ்சு தருவார். அதனால் நம்ம ஐயாட்ட வந்து கேட்போம்னு சொல்லி என்னைய கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். என்னம்மா?
கால்வலி பரவாயில்ல.
புண்ணிலாம் பெரும்புனையில் கனல் நுழைந்தாலென. ஊர் ஒவலைக்கு தொழில் நடத்துத, கடன்பட்டு கிடக்க, இன்னொருத்தன் வந்து இடைஞ்சல் பண்ணி உன்னை வேதனைப்படுத்துகிறான், அதிலேருந்து மீளணும்.
ஆமாங்க,
யார்ட்டையும் விட்டு கொடுத்துறவா, இல்லாட்டா இதே தொழிலை நல்லா நடத்தக்கூடிய பாக்கியம் எனக்கு இருக்கா, என்ன பண்ணலாம்ங்கிற ஒரு குழப்பத்தில் என்னைய பார்க்க வந்தியான். வேறு என்ன செய்யணும்?
நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்.
இந்தா இந்த வருஷத்தில் ஒரு வருஷத்தில் ஒரு 5 லட்ச ரூபா மிச்சம் கிடைக்கும்.
சரி
அசத்திக்கா, உன் கடனை தீர்த்து தாரேன், புண்ணியம் நடத்தி அடுத்தும் உனக்கே இதை தாரேன்.
சரி.
வெற்றியாய் போ. சாப்பிட்டு போடா, பட்னியாக போயிடாத. நீ எங்கே பத்திரம் போனாலும் என்னை தேடி வர வச்சுருவேன். இங்கேருந்து வயிறு நிறைஞ்சி தான் போகணும், அதுதான் முக்கியம். அருப்புக்கோட்டை உண்மையா இல்லையா?
அருப்புக்கோட்டை.
ஏன்னா எங்கே போறிய? நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை. தம்பியை பற்றி கேட்க வந்தவன். உனக்கு தம்பி இருக்காக்கா? இருக்குன்னு சடார்னு சொல்லாமல் யோசனை செஞ்சு அவன் தம்பி தானா? தம்பி உடையான் படைக்கஞ்சான். தம்பிக்கு அஞ்சுனாலே போதும், படைக்கு ஏன் அஞ்சணும்? பக்கத்தில் வா, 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 பக்கத்தில் வா. உடலால் பக்கத்தில் வந்துட்டு உள்ளத்தால் என் பக்கத்தில் நீங்கள் இன்னும் வரல. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க.
எப்போ எங்க அடிக்கடி
ஏய் ஜபாவை காணலை, பேப்பரில் போடுங்க. ஜபாவை காணலை.
உட்காருங்க, கீழே உட்காருங்க, தள்ளி நின்னுங்க, கேமரா வேணாம்.
ஒரு 5 கோடி ரூபா உன் தம்பிக்கு வந்து சிக்கிக்கிடுது. அந்த 5 கோடி ரூபா 2 முறையாக அந்த பணம் அந்த தொழிலாளர்களுக்குள்ளே ஹவுசிங் போர்டிலேருந்து பேசி 2 முறையாக அந்த பணத்தை நான் வாங்கி தரேன். இதுக்கடையில் உன் தம்பிக்காக நிறைய கோடி பணங்களை நீ கடன் வாங்கி கொடுத்து பொண்டாட்டி சொல்ல மீறி செஞ்சிட்ட. அதனால் வீட்டுக்குள்ளே நிறைய குழப்பமும் மனவேதனையும் இருக்குது. இந்த பணத்தை வாங்கிட்டு இனிமேல் யாருக்கும் எதுவும் செய்யாமல் இந்த உலக வாழ்க்கையை சரியாக முடிச்சுட்டு போனாலே போதும். இதுலேருந்து என் சிக்கலை மட்டும் நீக்கி விட்டுரு ஐயா கருப்பசாமி அப்படின்னு உன் உள்ளத்துக்குள்ளே ஒரு வேதனை. இதனால் பிள்ளையும் தன்னை மதிக்க மாட்டேக்கான் அப்படிங்கிற ஒரு உள்ள குழப்பம். தறிக்காட்டு ராஜாவாக அவன் மனம் குழம்பிக்கிட்டு இருக்கான். இந்த ரெண்டுக்கும் ஒரு விட உன் தம்பி பணத்தை தரணும், உன் குடும்பம் நல்லா ஆகணும். அப்போ நான் ஒரு கல்லில் 4 மாங்காய் எறிய வேண்டியிருக்கு. கால் வந்துட்டு வாங்க. அடுத்த மாதம் உன் தம்பிக்கு 5 கோடி ரூபா கிடைப்பதாக ரெக்கார்டை உருவாக்கிட்டேன், எழுதி கொடுத்துருவோம். அந்த 5 கோடி ரூபாயில் முதல்ல 1 கோடி ரூபாயை முதல்ல கலெக்ஷன் ஆக்கி தரேன். உன் பணத்தில் ஒரு 50 லட்சம் கிடைக்கும். அதுலேருந்து 2 மாதத்துக்கு உட்பட அடுத்து ஒரு 50 லட்சம் கொடுக்குறேன். அதில் உன் கடனை தீர்த்து உன்னை செம்மையாக்கிறேன். உன் மகனுக்கு மார்ச் மாதத்துக்குள்ளே வேலையை வாங்கி சந்தோஷமாக இருக்க வைக்க முத மாத சம்பளத்தை இந்த கோவிலின் அறக்கட்டளையாகிய தர்மத்துக்கு செலுத்து.
சரிங்க சாமி.
புண்ணியமடைந்து வருவாய். இந்தா
பொண்ணு உடம்பு சரியில்லாம.
அவளை அங்கே கூட்டு வா, உடனே சரியாக்குதேன். போய்ட்டு வா,
பொண்ணு இருக்கா, ஒரு பொண்ணு.
சந்தோஷம். கூட்டு வாங்க, சரியாகு. கருப்பசாமிக்கு அருப்புக்கோட்டை எல்லை என் குடும்ப கடன்கள் தீரணும்னு வகுத்து வந்தது யார்? வாமா, நல்லா இருக்கியா? எந்த ஊரே?
திருச்சி திருச்சி பக்கம் நாராயண.
ஆ அப்படியா? கால் வந்துட்டு வா.
வயலுக்குள்ளே என் குதிரை போகுது. நிறைய வயல்வெளிகளாக இருக்கும் உங்கள் ஊருக்குள்ள. நண்டா வருது வெளியே, அழுன்னு வருது. கால் வந்துட்டு வா. நரிச்சத்தங்காக்கு. ரமண மகரிஷி பிறந்த ஏரியாவா? உனக்கே புரியாத. ரமணர் அப்படின்னு ஒரு மகான் பிறந்த ஊர் உன் ஊர் இல்லை. நரிக்குடின்னு ஊர் இருக்கா? ஆ, கால் வந்துட்டு வா. வா உட்காரு செல்லக்குட்டி. ஓடியா. ஆமாம் ஐயா அப்பா. எப்போ பார்த்தாலும் தலை சுற்று ஆயாசம் வர்ற மாதிரி உடலெல்லாம் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இது நோய் தானா வேறு என்னமோ நம்மளை போட்ட ஆட்டுதான் அப்படிங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்தில் இருக்குது. 1.5 வருஷமாக உனக்கு வருமானங்கள் குறைஞ்சி கடனால் விறக தொல்லையும் அடுத்தவங்களால் இடைஞ்சலும் நடக்கு. இருக்க இடத்த மாற்றினா கிரகம் மாறி போயிருமா அப்படிங்கிற குழப்பம் உள்ளத்தில் இருக்குது. உன் வீட்டுக்கு தென்பக்கத்தில் போனால் ஒரு மரமும் ஒரு சாமியும் இருக்குது. அதை கும்பிடுவியா அவளுங்க? கண்டுக்கிட மாட்டோம் நாங்கெல்லாம். காலில் வந்துட்டு வாங்க. என்ன வேணும்? தீரணும். இந்தா தீந்துரும். பக்கத்தில் வா, விபூதி வாங்கிக்கா. இந்தா புண்ணியமாயிரு. உன் சாமர்த்தியத்தில் தான் குடும்பம் நடக்கு. சந்தோஷமாக இரு. போயிட்டு வா, வெற்றி அடைந்து வா. கருப்பசாமிக்கு வெள்ளக்கோயில், வெள்ளக்கோயில் வானவர் காவலன் சன்னதி, நீல வானை மோதும் சன்னதி, அழகு நிறைந்த சன்னதி, அரபிய நாட்டு பன்னீர். என்ன நல்ல காலத்தை சொல்லக்கூடியது. உங்களுக்கு வாக்கு சொன்னவுடனே என்ன வந்திருக்கு? கேலண்டர் வந்திருக்கு. அப்போ நல்ல நாட்கள் கூடியாச்சுன்னு அர்த்தம். அதுலேயும் உள்ள முருகன் இருக்கார், அப்படி தானப்பா? முருகன் இருக்கார் உள்ள. முருகன் தானே இருக்கார்?
முருகன் தான், முருகன்.
முருகன் தான் இருக்கார். என்ன பேர் வைக்க சொன்னேன்? வேலவன் வைக்க சொல்லியிருக்கேன். வாக்கு கொடுத்தவன் கருப்பசாமி, வளமாக வாழ வைக்கிறவன் முருகன். ரெண்டு பேரும் வந்து அவன் குடும்பத்தை காப்பாற்றியாச்சு. சந்தோஷமாக இருங்க.
இந்த தோப்புக்காரங்க பேரன் சார், இந்த அமினா பிள்ளைன்னு இருந்தாங்க, அவங்க பேரன்.
ஆமாம், சரி, ஓகே, பின்னால் பேசுவோம்.
சார் முடிஞ்சு.
முத்துக்குமாரனுக்கு மூத்தவனே கருப்பசாமிக்கு திருப்பூர்.
ஆன் பண்ணிட்டு
திருப்பூர்
வாங்க திருப்பூர்.
இல்லற வாழ்க்கையை பற்றி மனம் குழம்பி வந்தவங்கள் யாரு? இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கையில் மன வருத்தம் வேதனை அடைந்து வந்தவர்கள். என்னப்பா யாருமா வாமா, என்னடா உனக்கு இங்கே வா, உனக்கு என்னடா பிரச்சனை? எங்கே இருக்கா பொண்டாட்டி?
தனியாக இருக்காங்க.
கால் ஒன்று வாடா என் செல்லக்குட்டி. உனக்கு என்னம்மா? எங்கே இருக்காரு?
என் கூட
என்ன
பணம் காசு எதுவுமே
உட்கார். உன் வேலை எனக்கு தெரியும். நெல் அழக்கூடாது, அழுதானா வெளியே போயிடணும். தைரியம் வேணும்னா அங்கே இரு. எனக்கு அழுதவங்க பிடிக்காது. உன்னை காப்பாற்றுவங்கிற உண்மை தெரியுங்களா? பின்னே அழுதா நீ. கால் வந்துட்டு வா. பொண்டாட்டி ரெண்டு கட்டி திண்டாடி திண்டாடி தெருவில் நின்று. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. பண்டாரமா இங்கே வந்து. அதுக்காண்டி ரெண்டு மணி முருகன் பண்டாரமாக இருந்தார். பண்டாரமாக ஆகி ரெண்டு முன்னாடி கட்டினார். ரெண்டு முன்னாடி கட்டினதுலாம் ஒரு பண்டாரமாகிறான். அதனால தான் அவன் தெய்வம், இவன் மனிதன். நம்ம என்ன செய்ய முடியும்? ஒழுக்கார். ஏலே ஐயா, வேற கல்யாணம் முடிச்சானடா,
ஆமாம். இல்லை, எனக்கு பொண்டாட்டி தான் வேணும்.
அவள் தான் வேணும். பக்கத்தில் வா,
பிள்ளைகள் பிள்ளைகள்
நல்லா உட்கார், நிதானமாக கண்ணை முடிக்கா, என்னையை மட்டும் தியானம் பண்ணு. உன் மனசுக்குள்ளே கால் வந்துட்டு வாடா. அவளுடைய மனப்பிடிவாதத்தை கரைத்து பிறர் சொல்லை கேட்டு நடக்கின்ற குணத்தை மாற்றி, நம்ம புருஷன் நம்ம பிள்ளை நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணத்தோடு உன்கிட்ட ஒப்படைச்சிட்டா போதுமா?
போதும் போதும்.
இந்தா அப்படியே வந்து சேர்ந்தாச்சு.
சரி
சிவராத்திரிக்கு ஒன்றா வந்து சாமி கும்பிடுங்க.
சரி
இந்தா ஆனந்தமாக வருவாடா செல்லக்குட்டி, நல்லா இருக்கு.
சரி.
என் புருஷன் ஊர் உவலைக்கு தான் புருஷன், ஆனால் உறவுக்கும் இல்லை உதவிக்கும் இல்லை. கால் வந்துட்டு வா. நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு. இன்னொரு தடவை விழுந்துட்டோமா?
வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் புருஷன் உன்னைய குற்றவாளியாக சொல்லிக்கிட்டு இருக்கான். தேவையில்லாதவர்களால் என் உழைப்பையும் என் நிம்மதியும் நீ கெடுத்துட்ட. அடுத்தவங்களை பெருசாக நினச்ச, என்னைய நீ மதிக்கலை. அதனால் நீ ஊருக்கு தான் பொண்டாட்டி, எனக்கு நீ உறவில்லை. சும்மா உன்னை வீட்டை விட்டு வெளியவும் வாழ விட மாட்டேன், உள்ளேயும் உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். இதைத்தான் சொல்லி தீர்த்து இருக்கு. கால் வந்துட்டு வா. கண்ணீரும் அந்த கல்மனத்தை உருக்கி உனக்கு எல்லா உறவும் உதவிகளையும் செய்ய சொல்லி ஒற்றுமையாக வாழ வச்சு தந்தா போதுமா? அப்படி இல்லைன்னா என்னையை விட்டுறட்டும், நான் எங்கேயாவது போய் பிழைச்சிக்கிறது முக்கியம். அப்படி நடக்க மாட்டியே.
நடக்க மாட்டேன்.
கால் வந்துட்டு வா. வா. சனி பகவானே, இந்த செல்ல மக்களை ஒற்றுமையாக்கி நல்லா வாழ வைப்பா. இந்தா 3 சனிக்கிழமை சனி பகவானுக்கு தீபம் போடு. உன் புருஷன் உன்னை சந்தோஷமாக ஏற்றுக்கிடுவான். போயிட்டு வா. சாப்பிட்டு போ மகளே, அறகுறையாக போயிடாத. ஆனந்தமாகுவாய், மகிழ்ச்சியுடன் என்னை காண்பாய். வாழ்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு என் உடம்புல இருக்கக்கூடிய நோய் தீருமா அல்லது தீராது? தீராத விளையாட்டின் பிள்ளை கண்ணன் தெருவெங்கும் என்றும் ஓயாத தொல்லை. தீராத விளையாட்டின் பிள்ளை தின்னப்பழம் கொண்டு தருவான், பாவி தின்கின்ற போதே தட்டி கழிப்பான். தின்ன பழம் கொண்டு தருவான். பாரதியார் எழுதினா இருக்கிற கண்ணரை பற்றி. சரி, அப்படியா? ஒன்றும் பேச வேண்டாமோ? என்ன வேணும்? என்னைய பேச வேண்டாம்ட்டாரு.
கால் வலி சாமி, உடம்புலாம் வலி, கடை
உன்னுடைய கால் வலி மேல் வலியை தீர்த்து தந்துடுறேன்.
தொழில்
இன்னையிலிருந்தே நீ வந்து உறுதியாயிருவ. வருமானத்துக்கு வழிவகுத்து தாரேன். கடன் படாமல் காப்பாற்றுறேன்.
பூ வியாபாரம் தான்.
ஆமாம், நடத்தி தரேன், சந்தோஷமாக நடத்தி தரேன்.
கடையில் வியாபாரமே இல்லை, கஷ்டமாக இருக்கு.
வேறு எந்த கல்வியும் கேட்கக்கூடாது. கால் வந்துட்டு வா. வா. நலம் தரும் நாயகனே. உங்கள் வீட்டு பக்கம் பிள்ளையார் இருக்காரா? அதான் நலம் தரும் நாயகனே, அருள் சக்தி விநாயகனே.
வா. இந்த கனியை அறுத்து புழிஞ்சி சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளி. இன்னையிலேருந்து தைரியமாக நிறுத்திடுவேன், நோயே இல்லை. இந்த கனியை உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்தில் வை, நிறைய பணமாக கிடைக்கும், உன் கடன்லாம் தீரும், வெற்றி அடைந்து வருவேன். இந்தா புண்ணியமாக இருக்கும் பாப்பா, ஆனந்தம்
கூட்டு கடன் கொடுத்த காசு வந்து.
வரணுமா?
ஆமாம், வரணும் காசு.
அடுத்து பௌர்ணமிக்கு வரும் பொழுது அதுக்கு வேண்டிய உத்தரவை சொல்கிறேன். போயிட்டாங்க. கருப்பசாமி பேக்கரி, கருப்பசாமி பேக்கரி சொன்னால் நிற்கிது. ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்கு சுபதினம். சேடப்பட்டி எஸ்எஸ்ஆர் அண்ணன் சுபதினம்ங்கிற படத்தில் நடித்த பாட்டு என்ன? லாட்டரி சீட்டில் லட்சம் விழுந்தால் அதுதான் மனிதனின் சுபதினம் அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த பாட்டில் வரும். உனக்கு லாட்டரி சீட்டு அடிக்கணுமா? கால் வந்துட்டு வா. நம்ம கவர்மெண்ட்டில் அனுமதி இல்லை, அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதானா? ஆனால் நம்ம கவர்மெண்ட்டில் அதுக்காண்டி மனிதன் மனிதன் எல்லா நாட்டுக்கும் போகிறான், எல்லா மாநிலத்துக்கும் போகிறான். உனக்கு யோகம் வரணும்னா கூரையை பிச்சுக்கிட்டாலும் கடவுள் கொடுத்துருவான். என்ன மலையாளம் தான் உனக்கு கை கொடுக்கும்னா அதை யார் மாற்ற முடியும்? கால் வந்துட்டு வா. வாப்பா, இந்தா வியாபாரத்தை பெருக்கி தாரேன். அடுத்த ஆண்டுக்குள்ளே என் பேரில் ஒரு மாளிகை கட்டி தாரேன். வீடு
லோன் போயிட்டு லோன் வராங்கப்பா. லோன்காரர் வராங்கப்பா. வீடு கட்டுறது.
வீடு
வீடு இடம் பார்த்துருங்கப்பா.
வாங்கிக்கா, வீட்டை ஆரம்பிச்சுக்கா, சக்தியோடு நடத்துவோம். போ, ஆனந்தமாக இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? பிள்ளைங்கின் வாழ்க்கையை பற்றி மன வருத்தப்பட்டு கேட்க வந்தது யார்? என்னம்மா குழந்தை உனக்கு என்னப்பா? இன்னொரு ஆள் வந்திருக்காங்களா, அது யார்? வாமாங்க. எனக்கா?
என் பிள்ளைய கேட்கணும்.
எங்கே இருக்குது?
திருப்பூர்.
எங்கே என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு?
என் பிள்ளை வீட்டில் ரொம்ப குழப்பமா இருந்ததுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேற ஒரு பக்கம் இருக்கு.
புரியல.
மருமகன் வேறு பக்கம் இருந்துட்டு ஒரே கஷ்டம்.
கால் வந்துட்டு வா. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றினு நான் கேட்டிருக்கேன். பிள்ளைக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடு அப்படின்னு நான் கேட்டு கூப்பிடலை. அதுக்கு தான் இன்னொரு ஆளை கூப்பிட்டு விளக்கம் சொன்னேன். பொறுமையாக இருங்க என் செல்ல குட்டிகளே. நீ நல்ல காலில் விடல, ஆத்திரப்பட்டுட்ட. நல்ல காலில் வந்து கூப்பிட்டு வா. சபா தூங்கக்கூடாது சொல்லு. கருப்பசாமிக்கு வா, உட்காருக்கா.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
நான் 2 மாடு வாங்கினேன். எத்தனை மாடு வாங்கினேன்?
2 மாதம்.
ஒன்று பசுமாடு தொழுவில் கட்டி போட்டுட்டேன். அதை தும்ப அறுத்துட்டு இன்னொருத்தன் தொழுவில் போய் மாறி கட்டி கட்டி கிடக்கு.
ஆமாம் சார்.
இப்போ அதை அவுத்து கொண்டு வந்தால் நம்மளை களவாணிப்பாங்க.
சரி
அப்படியே பக்கத்தில் போனால் அது கொம்பை விட்டு சிலுப்பும்.
சரி.
இப்போ அது போன மாட்டை தானாக வர வைக்கிறதுக்கு தெய்வத்தால் தான் முடியும்.
ஆமாங்க.
அதனால் அப்படியே கொண்டு வந்து உன் தொழுவுக்குள்ளே பூட்டி விட்டால் போதுமா?
பிள்ளைகள்லாம் ஒத்துமையாக போதும் சார்.
காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா. மாட்டுக்கார வேலா உன் மாட்டை மட்டும் பார்த்துக்காடா. இவன் மகன் அந்த மாட்டை மட்டும் பார்க்கல, தோட்டத்தையும் சேர்த்து பார்த்துக்கிட்டான்.
மருமகள்
பக்கத்தில் வா. கொஞ்சம் மனசை அடக்கு, விளையாட்டை குறை, என்னைய தெய்வமாக நினை.
சரி.
பங்குனி உத்தரத்தில் குடும்பம் ஒன்று சேர்ந்தாச்சு. பிரிஞ்சு போனவள் தேடி வருவாள், தெய்வமாக வாழ்வாள். இந்தா வெற்றி உண்டு, சந்தோஷமாக இருந்துக்கா. போயிட்டு வா மகளே. திருப்பூர் எல்லை.